அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் cheraman kaadali பாகம் 2. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. அந்த வேட்டுவ மகள் நடக்கும்போது கால் சதங்கை எழுப்பிய ஒலி வெறும் சதங்கை ஒலி போல் மெல்லிளங்கோதைக்கு கேட்கவில்லை. அவள் மனதில் ஒரு நடுக்கம் பிறந்தது. திடீரென்று புதரில் இருந்து ஒரு வேங்கை சீறிக்கொண்டு வந்தது. கோதை பயந்து போய் வேட்டுவ மகளின் தோளை பற்றி கொண்டாள். அந்த வேங்கையையே கூர்ந்து பார்த்தாள் வேட்டுவ மகள். திடீரென்று ஓங்கி சிரித்தாள். காடு அதை எதிரொலித்தது. வேங்கை பயந்து ஓடிற்று. ஓடும்போது பணிந்து வணங்கிவிட்டு ஓடுவது போல் கோதைக்கு தோன்றிற்று. திரும்ப என்னை ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுவிடு, நான் வரவில்லை என்று நடுங்கிக் கொண்டே சொன்னாள் கோதை. நீ பயப்படாமல் வாமா, இந்த காடும் நாடும் நான் சொன்னபடி கேட்கும் என்றாள் அவள். கோதைக்கு போகவும் மனமில்லை, திரும்பவும் முடியவில்லை. பிரஞ்ஞையற்ற நிலையில் பின்தொடர்ந்தாள். சுமார் 100 குடிசைகள் அடங்கிய இடத்தில் வேட்டுவ குடிமக்கள் பாட்டு பாடியபடி தங்கள் கடமைகளை ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். புலாலை வேக வைத்துக் கொண்டிருந்தாள் ஒருத்தி. வேங்கை தோள்களை உலர்த்தி கொண்டிருந்தாள் ஒருத்தி. பல வகையான கற்களை குவித்து நல்ல கற்களை பொறுக்கிக் கொண்டிருந்தாள் ஒருத்தி. வேட்டுவர்கள் யாரையும் அங்கே காணவில்லை. ஒரு பெரிய குடிசையின் உட்பகுதிக்கு கோதையை அழைத்துச் சென்றாள் அந்த பெண். கதவு தானாக சாத்திக் கொண்டது. உள்ளே ஒரே இருட்டு. ஐயோ, ஒரே இருட்டாக இருக்கிறதே என்று கத்தினாள் கோதை. தர்மம் பிறகு எங்கே இருக்குமாம் என்றாள் அவள். ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியவில்லை. எனக்கு பயமாக இருக்கிறது என்று கத்தினாள் கோதை. வெளிச்சம்தானே வேண்டும், இதோ என்றாள் அவள். திடீரென்று அந்த குடிசையில் சிவப்பு வெளிச்சம் படர்ந்தது. அதில் அவள் முகம் தெரிந்தது. அந்த வெளிச்சம் எங்கிருந்து வந்தது? வேட்டுவ பெண் அணிந்திருந்த சிவப்பு மூக்குத்தியை அப்போதுதான் பார்த்தாள் கோதை. அவள் மேனி வியர்த்தது. அத்தியாயம் 3. அங்கும் அவள் வந்தாள். மண்ணாளும் மன்னவன் விண்ணாளும் வேந்தனை எண்ணி துறவியானான். கண்ணா கண்ணா என்று கனிந்துருகும் அவன் வாய் பெரியாழ்வாரின் காலடியில் கரைந்துருகிற்றே அன்றி ஏதும் பேச இயலவில்லை. கண்ணீர் பெரியாழ்வாரின் கால்களை நனைத்தது. பக்தி கனலில் புடம் போட்டெடுத்த பெரியாழ்வார் பாசக்கனலில் கருகி நின்ற குலசேகர ஆழ்வாரை தேற்றினார். இவை இவைதான் நடக்கும் என்று இறைவன் விதித்திருக்கும் போது எவர் அதை தடுத்துவிட முடியும் என்பதனை மீண்டும் அவர் நினைவுபடுத்தினார்.
குலசேகரா, நீ துறவு நிலையை களைந்தெறிந்து அரசனாகவே மீண்டும் வஞ்சிக்கு திரும்பினால் அரசியல் நிலை மாறிவிடக்கூடும். அது உன்னால் இயலுமா என்று கேட்டார். இயலாது என்பதனை தலையசைத்து தெரிவித்தார் குலசேகர ஆழ்வார். அரசியல் சதுரங்கங்கள், ஆரவார போர்க்களங்கள், அரண்மனை பரிவாரங்கள் அனைத்தையும் மறந்த பிறகே அரசன் துறவியாக முடியும். துறவு நிலை பெற்ற பிறகு ஏற்கனவே அவன் கட்டியிருந்த ஆடைகளையெல்லாம் கிழிந்த ஆடைகளே. அவிழ்த்து போட்ட அந்த ஆடைகளில் ஒன்றை புதிதாக கிழிந்து போய்விட்டதென்று அழுது பயன் என்ன? பொது சாலையிலிருந்து உன் பாதை காடு திரும்பி விட்டது. இனி சாலையில் வழியனுப்பியவர்களின் சேம லாபங்களை பற்றி சிந்திப்பதில் அர்த்தம் என்ன? இனி நீ ஒரு ஞான புஷ்பம். பனியில் நனைவதும் வெயிலில் காய்வதும் இறுதியில் மண்ணிலே சாய்வதும் மாதவனின் வைகுந்தத்தில் இடம் பிடிப்பதுமே இனி உன் கடமைகள். அரசன் என்ற கடமையை உதறிய பிற்பாடு அரச பீடத்தில் உனக்கென்ன கடமை இருக்கிறது? அந்த பீடத்தில் மகன் இருந்தாலும் மாற்றான் இருந்தாலும் துறவிக்கு ஒன்றே. நினைவுகள் அலைக்கழிக்கும், நெஞ்சு தடுமாறும். லௌகீகத்திலிருந்து துறவரத்திற்கு வரும்போது சில அடையாள சின்னங்களும் கூடவே வரும். அவை மீண்டும் உன்னை லௌகீகத்திற்கே அழைத்து சென்று விட்டால் கவலை இல்லை. ஆனால் வைகை ஆற்றில் கரையில் நின்று கொண்டு கங்கை ஆற்றின் வேகத்தை கட்டுப்படுத்த நினைப்பது பேதமை. பூமியின் சுழற்சி எவனால் இயக்கப்படுகிறதோ அவனாலேயே வாழ்க்கையின் நிகழ்ச்சியும் இயக்கப்படுகின்றன. காலம் அறிந்து அவற்றை கட்டுப்படுத்தும் உத்தியும் அந்த தேரோட்டியின் கைகளிலேயே இருக்கிறது. சேரநாடு என்று ஒரு நாடு இருப்பதையும், அங்கே வஞ்சி என்றொரு நகரம் இருப்பதையும், அதிலே மார்த்தாண்டவர்மன் என்றொரு மகன் இருப்பதையும், அவனுக்கு உறவினர்களுக்குள்ளே பகை இருப்பதையும் நீ அறவே மறந்தால் ஒழிய தெய்வீக உணர்வில் உனக்கு நிம்மதி கிட்டாது. இதே மகன் பிறந்தவுடனேயே இறந்திருந்தால் எப்படி நீ அதை சில நாட்களிலேயே மறந்திருப்பாயோ அப்படியே இப்போதும் மறந்துவிடு. நேரே திருக்கண்ணபுரம் போ. நின்ற கோலத்தில் உலகை வென்று முடித்த சௌரிராஜனிடம் உன்னை அர்ப்பணித்துவிடு. மற்றவற்றை அவன் கவனித்துக் கொள்வான். குலசேகர ஆழ்வார் கூறாமலேயே நிகழ்ச்சிகளை குறிப்பால் அறிந்த பெரியாழ்வார் அவர் துயரங்களுக்கு இந்த முடிவுரை கூறினார். தூணை கட்டிப்பிடித்து கொண்டு நான் வீட்டை விட்டு போகிறேன் போகிறேன் என்றால் போக முடியாது. முதலில் தூணை கைவிடு, பிறகு உன் பயணம் சுலபமாகிவிடும் என்று கூறி முடித்தார்.
அறிவறியாத குழந்தை பள்ளியில் பாடம் கேட்பது போல் அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த குலசேகர ஆழ்வார் ஒரு பெருமூச்சில் துயரங்களை ஜீரணித்தார். பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரங்களில் ஒன்றான திருக்கண்ணபுரத்திற்கு அவர் புறப்பட்டார். அவர் விடை பெறும்போது கோதை நாச்சியார், கொஞ்சம் நில்லுங்கள் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். கண்ணபுர திருமாலை பற்றி தான் எழுதிய பாடல் ஒன்றை அவர் கையில் கொண்டு வந்து கொடுத்தார். குலசேகர ஆழ்வார் அதை படித்து பார்த்தார். ஒரு முறைக்கு இருமுறை அவர் அதை வாய்விட்டு பாடினார். கண்ணபுரத்தானை கூடி கழித்தால் வஞ்சிபுரத்து வஞ்சம் நெஞ்சை விட்டு மறைந்துவிடும். உண்மைதான். குலசேகர ஆழ்வார் பரிவாரங்களோடு புறப்பட்டு விட்டார். இது திருக்கண்ணபுரம். கண்ணபுர நாயகி சமேதராய் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தரும் சௌரிராஜன் இந்த கிராமத்திலேதான் கோயில் கொண்டிருக்கிறான். ஏற்கனவே பெரியாழ்வாராலும் கோதை நாச்சியாராலும் மங்களா சாசனம் செய்யப்பட்டது திருக்கண்ணபுரம் என்று திருப்பதி. கண்வ மகரிஷிக்கு காட்சி தந்த இடம் என்று இதனை கூறுவர். காவிரி கிளையில் வடகரையில் திருப்புகலூர், தெற்கில் திருக்கண்ணபுரம், சோழ நாட்டு திருப்பதி. இந்த திருப்பதிக்கே குலசேகர ஆழ்வார் வந்து கொண்டிருந்தார். இதயத்தில் பாய்ந்த முள்ளை அவர் எடுத்து விட்டார். ஆனால் இரத்தம் மட்டும் கசிந்து கொண்டிருந்தது. மதுரையை தாண்டி காட்டு வழியாக ஆழ்வாரின் பல்லக்கும் பரிவாரங்களும் வந்து கொண்டிருந்த போது நன்றாக இருட்டிவிட்டது. அங்கிருந்த பட்டி ஒன்றின் அருகிலேயே அவர்கள் தங்கினார்கள். அவர்களது பொருட்களை சுமந்து வந்து கொண்டிருந்த தேர்களும் அங்கே நிறுத்தப்பட்டன. அவற்றிலிருந்த தீவட்டிகளை பரிவாரங்கள் ஏற்றத் தொடங்கின. நல்ல புல்வெளியில் ஆழ்வாரின் கூடாரம் அடிக்கப்பட்டது. பட்டி தொட்டிகளிலிருந்து ஆண்களும் பெண்களும் அந்த துறவி அங்கு தங்குவது கண்டு கூடிவிட்டார்கள். எல்லோரையும் வாழ்த்திய குலசேகர ஆழ்வார் கூடாரத்திற்குள் நுழைந்தார். அவருக்கு திரு அமுது படைக்க சீடர்கள் விரைந்தனர். ஆழ்வார் உணவு உட்கொள்ள மறுத்துவிட்டார். கீழே விரிப்பேதும் இல்லாமல் கையை தலையணையாக்கி பள்ளி கொண்டு விட்டார். தனிமையில் மனம் மீண்டும் வஞ்சி நோக்கி பாய தொடங்கிற்று. தடுத்து விட்டார். தூக்கம் அவர் கண்களை தழுவத் தொடங்கிற்று. அமைதி அவர் நெஞ்சை ஆட்கொள்ளத் தொடங்கிற்று. அப்போது ஐயா என்றொரு குரல் கேட்டது. ஆழ்வார் எழுந்து உட்கார்ந்தார். எதிரே ஓர் அழகிய இளம்பெண். ஆழ்வாருக்கு தான் மிதிலைக்கு வந்திருப்பது போல் தோன்றிற்று.
கண்ணை பறிக்கும் சிவப்பு பட்டு சேலை கட்டி, இடையில் தங்க இடையணி அணிந்து, கழுத்தில் மாங்கல்யம் திகழ, நெற்றியில் செந்தூரம் ஒளி வீச, கால்களில் தண்டை அணிந்து, கை வளையல்கள் துண்ண காட்சி கொடுத்தாள் அந்த பெண். அவள் கைகளில் இரண்டு வெள்ளி பாத்திரங்கள் இருந்தன. இரண்டிலும் அடிசில் எனப்படும் சுவை அமுது இருந்தது. ஆழ்வார் தன்னை அறியாமல் அந்த பெண்ணை வணங்கினார். அந்த பெண் அவர் அருகிலேயே அமர்ந்தாள். ஆழ்வாருக்கு தான் அரண்மனையில் உட்கார்ந்திருப்பது போல் ஒரு பிரம்மை உண்டாயிற்று. இளம் வயதில் தன் அன்னை தனக்கு உணவூட்டியது நினைவுக்கு வந்தது. யார் நீ என்று அவர் அவளை கேட்கவில்லை. ஏனோ கேட்க தோன்றவில்லை. அவள் பேசினாள். மிகவும் களைத்து போயிருக்கிறாயே, இதை அருந்து. அவள் ஒருமையில் பேசினாள். என்ன உரிமை? ஆழ்வார் அதை கேட்கவில்லை. ஏனோ கேட்க தோன்றவில்லை. அவர் திருவமுது அருந்தினார். அவள் அவர் கைகளை கழுவி தன் முந்தானையாலேயே துடைத்து விட்டாள். நீ ஒன்றிற்கும் கவலைப்படாதே. தம்பி மார்த்தாண்டவர்மன் இப்போது அகஸ்தீஸ்வரம் காட்டில் இருக்கிறான். திருவேங்கடத்தான் ஸ்ரீவல்லபர் அவனை கவனித்துக் கொள்கிறார். மெல்லிளங்கோதை கொஞ்சம் வாடியிருக்கிறாள். எல்லாம் போக போக சரியாகிவிடும் என்றாள் அவள். இவையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று ஆழ்வார் கேட்கவில்லை. கேட்கவும் தோன்றவில்லை. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் வனவாசத்தை பற்றி நீ எவ்வளவோ பேசியிருக்கிறாயே. அவர்களுக்கு ஒரு கோயிலை எழுப்பியிருக்கிறாயே. மார்த்தாண்டவர்மனின் வனவாசம் அதற்கு சற்றும் குறைந்ததல்ல. அவனும் ஒரு நாள் திரும்புவான் என்றாள் அவள். இப்போதும் ஆழ்வார் எதையும் கேட்கவில்லை. ஏனோ அவர் வாய் அடைத்து விட்டது போல் தோன்றிற்று. சரி, நேரமாகிவிட்டது. நீ நன்றாக துயில் கொள் என்றாள் அவள். ஆழ்வார் பள்ளி கொண்டார். இப்போது புல்வெளியில் படுப்பதாக தோன்றவில்லை. ஏதோ பஞ்சனையில் படுப்பதாக தோன்றிற்று. பொழுது விடிந்தது. எப்பொழுதுமே ஓரிடத்தில் பாடி இறங்கினால் வெள்ளென்றும் பாற்பொழுதிலேயே எழுந்து பிறரை எழுப்பும் ஆழ்வார் இப்போது சூரியோதயத்திற்கு பின்பே எழுந்தார். எழுந்த வேகத்தில் அங்கும் இங்கும் தேடினார். பரிவாரங்களுக்குள்ளே ஓடினார். சுற்றியிருந்த கிராமத்து பெண்களையெல்லாம் பார்த்தார். காவல் இருந்த காவலர்களை பார்த்து, இரவு நேரத்தில் யார் வந்து எனக்கு அமுது படைத்தது என்று கேட்டார். யாரும் வரவில்லையே பிரபோ என்றார்கள் அவர்கள். இல்லை, யாரோ வந்தார்கள், நீங்கள் தூங்கிவிட்டீர்கள் என்றார். காவலர்கள் கை கட்டி வாய்ப்பொத்தி நின்றார்கள். ஆழ்வார் திடீரென்று சாந்தம் அடைந்தார். நிச்சயமாக தெரியும்.
அழகாக ஆடை அணிந்த அழகான இளம்பெண் பார்வைக்கு சீதா பிராட்டி பார்ப்பதைப் போல் இருப்பார். அவர் வந்து எனக்கு அமுது படைத்தாரே என்றார். இல்லை பிரபு, நாங்கள் இங்கேயேதான் இருக்கிறோம். ஒரு நொடி பொழுதும் நாங்கள் கண் அயரவும் இல்லை, இந்த இடத்தை விட்டு விலகவும் இல்லை என்றார்கள் அவர்கள். நான் கனவு கண்டிருக்கிறேன் என்றார் ஆழ்வார். அவர்கள் பதில் பேசவில்லை. பல்லக்கு பரிவாரங்கள் கிளம்பின. பல்லக்கு சோழ நாட்டில் திருப்புகலூரை நெருங்கியது. திருப்புகலூர் எல்லையில் ஆழ்வாரின் வருகையை அறிந்து ஒரு பெரும் கூட்டம் கூடிவிட்டது. பல குலமகளிர் ஆரத்தி தட்டோடு காத்திருந்தார்கள். பல்லக்கு நின்றது. எல்லா பெண்களும் ஆரத்தியை எடுக்க முந்தும்போது நில்லுங்கள் என்ற குரல் கேட்டது. அவர்கள் அசையாமல் நின்றார்கள். ஒரு வெள்ளித்தட்டில் ஆரத்தியை ஏந்தியபடி ஓர் அழகான பெண் ஆழ்வாரின் எதிரே தோன்றினாள். ஆழ்வாருக்கு உடம்பெல்லாம் வியர்த்தது. இரவிலே கூடாரத்தில் தனக்கு அமுது படைத்த அதே பெண். ஐயா, சுகமாக வந்து சேர்ந்தாயா என்று அவள் கேட்டாள். அதே குரல். இப்போது ஆழ்வார் மௌனியாக இருக்கவில்லை. நீ யார் தாயே என்று ஆவலோடு கேட்டார். உன் தாய்தான் என்று சொல்லி சிரித்தபடி அவள் ஆரத்தி எடுத்தாள். உனக்கு எந்த ஊர் என்று ஆழ்வார் கேட்டார். எந்த ஊர் என்று எப்படி சொல்வது என்று அவள் மீண்டும் சிரித்தாள். சுற்றியிருந்த பெண்கள் எல்லோரும் அவளொரு பைத்தியம் சாமி என்று கூறி அவளை அப்புறத்தில் தள்ளிவிட்டு தாங்கள் ஆரத்தி எடுத்தார்கள். அவள் அந்த பெண்களை பார்த்து முறைத்துவிட்டு ஒரு குடிசைக்குள் நுழைந்தாள். ஆழ்வாருக்கு நிம்மதியில்லை. நெஞ்சு படபடத்தது. யாரையும் அவர் கவனிக்கவில்லை. பளிச்சென்று கீழே இறங்கி அந்த பெண்களை விலக்கிக் கொண்டு குடிசைக்குள் நுழைந்தார். சற்று முற்றும் தேடினார். அங்கே யாரையும் காணவில்லை. திகைப்போடு மீண்டும் பல்லக்கில் வந்து அமர்ந்தார். உண்மையிலேயே அவள் பைத்தியம்தான் சுவாமி என்றார்கள் பெண்கள். பல்லக்கு புறப்பட்டது. காவிரி கரையின் மீதிருந்த கட்டுப்பாலத்தை கடந்து பல்லக்கு திருக்கண்ணபுரம் வந்தது. கண்ணபுரத்து வாசலிலேயே மேளதாளங்களோடு ஆலய அறங்காவலர்கள் அவரை வரவேற்றார்கள். ஆழ்வார் தனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த கூடத்திற்குள் சென்று அனுஷ்டானங்களை முடித்தார். உடனே திருமாலின் நின்ற கோலத்தை காண ஆலயத்திற்குள் நுழைந்தார். கண்ணபுரத்தான் மீது கவிமலர் சொரிந்தார். இரவிலே தனக்கு அமுது ஊட்டிய தாயை நினைத்து ராகவனை அவர் தாலாட்டினார்.
மண்ணு புகழ் கௌசல்யை தன் மணிவயிறு வாய்த்தவனே என்று ஆரம்பித்த பாடலை பாடி ராகவனை தாலாட்டி முடித்த ஆழ்வார் நன்கு இருட்டிய பிறகு ஆலயத்தில் இருந்து வெளியேறினார். கூடத்தின் முன்புறத்தே பரிவாரங்கள் தங்கின. ஆழ்வார் தனியாக கூடத்திற்குள் நுழைந்தார். மங்கலான விளக்குகள் உள்ளே ஏராளமாக எரிந்து கொண்டிருந்தன. அவருக்கென்று விசேஷமாக அலங்கரிக்கப்பட்ட அனுஷ்டான அறைக்குள் அவர் நுழைந்தார். இரண்டு சரவிளக்குகள் மட்டும் அந்த அறையில் தொங்கிக் கொண்டிருந்தன. அந்த நந்தா விளக்குகள் ஆலயத்துக்கென்று கோதை நாச்சியாரால் அளிக்கப்பட்டவை. அந்த விளக்குகளை கொஞ்சம் தூண்டிவிட்டு இடையில் கட்டியிருந்த பட்டை அவிழ்த்து தரையில் விரித்தபடி அதன் மீது அமர்ந்தார் அவர். சற்று நேரத்தில் அறையெங்கும் சிவப்பு வெளிச்சம் படர்ந்தது. ஆழ்வார் அங்குமிங்கும் பார்த்தார். ஒரு பெண் நடந்து வரும் சலங்கை ஒலி கேட்டது. ஆனால் எதுவும் கண்ணுக்கு புலனாகவில்லை. ஆழ்வார் தம்மை அறியாமல் யாரது என்றார். அதற்குள்ளாகவா என்னை மறந்துவிட்டாய் என்று குரல் கேட்டது. அவர் சிவப்பு வெளிச்சத்தை கூர்ந்து கவனித்தார். அங்கே அதே பெண், அதே சிவப்பு சேலை. அவர் அப்போது கவனிக்காத ஒன்றை இப்போது கவனித்தார். அவள் மூக்கில் சிவப்பு மூக்குத்தி இருந்தது. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.